அப்புறம் அவங்க நடந்த விஷயங்களையும் சொல்லுவாங்க. அவங்கள நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் இன்வைட் பண்ணுறாங்க. நிறைய ஜோதிடர்கள் அவங்கள இன்வைட் பண்ணுறாங்க அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ்க்கு. அப்படி அவங்க அவங்க வந்து உட்காரும்போது, இந்த கோயிலுக்கு நான் போனேன், இது நடந்துச்சு, அந்த கோயிலுக்கு நான் போனேன், அது நடந்துச்சு, இந்த கோயிலுக்கு இதை செய்ய சொன்னாங்கன்னா நான் செஞ்சேன், எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பொது ஆன்மீகவாதியாக அவங்க சில விஷயங்களை இந்த சபையில சொல்றாங்க. அது அவங்க அதெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில நிறையா பாப்புலாரிட்டி கிடைக்குது nalini. ஏன்னா அவங்க முதலே அவங்க ஒரு நடிகை, நல்ல நடிகை, அம்மன் வேஷத்துல நடித்த ஒரு சிறப்பாக நடிக்கக்கூடிய அற்புதமான நடிகை. நடிப்புல அவங்கள நடிப்பு ராட்சசி தான் அவங்க. நடிப்புல அவங்கள இது பண்ணிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நடிகை நம்மக்கிட்ட நம்ம கண்ணு முன்னால் அவங்க எல்லாம். அப்புறம் இன்னொரு சிம்பத்தி இருக்கு. அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நல்லபடியாக அவங்களுக்கு அமையல. ரெட்டை குழந்தைங்க அவங்களுக்கு. அந்த குழந்தைங்களோட வீட்டை விட்டு கணவரை விட்டு வெளியே வந்து அவங்க ரொம்ப சிரமப்பட்டு அவங்களே ஒரு பெட்டியில் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் நல்ல ஸ்கூலில் என் குழந்தைங்கள போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் என்னால் பணம் கட்ட முடியாதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் சாதா ஸ்கூலில் என் குழந்தைங்கள சேர்த்துனேன் அப்படின்னு அவ்வளோ சிரமப்பட்டு, ஆனால் திரும்பியும் நடித்து அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து அவங்க குழந்தைங்கள நல்லபடியாக செட்டில் பண்ணியிருக்காங்க.